மாதா தொலைக்காட்சி கிழக்கு மண்டலம் திருச்சி காவிரி கலை தொடர்பகத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, 58வது உலக தொடர்பு இந்த நாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது மாதா தொலைக்காட்சி. இன்றைய தினத்திலே திருத்தந்தையினுடைய அந்த செய்தியை ஒட்டி ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமூக ஊடகங்கள் வழியே இருக்கக்கூடிய தனி மனிதர்களுடைய அந்த தரவுகள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு கேள்வியோடு இந்த கலந்துரையாடல் அமைகிறது. இன்றைய நாளிலே நம்முடைய சிறப்பு விருந்தினராக திருச்சி புனித வளனார் கல்லூரியில் இருக்கக்கூடிய கணினி துறையில் இருக்கக்கூடிய பேராசிரியர் விமல் ஜெரால்ட் அவர்கள் நமக்காக இந்த கலந்துரையாடலிலே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
திருச்சி திருச்சிலுவை கல்லூரியினுடைய உதவி பேராசிரியர் செல்வன் மோகன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். காட்சி தொடர்பியல் துறையில் இருக்கக்கூடிய உதவி பேராசிரியர், அதே போல அதே துறையில் இருக்கக்கூடிய மாணவி பிரதீபா அவர்கள் இந்த கலந்துரையாடலே நம்மோடு கலந்து பல கேள்விகளை கேட்பதற்காக வந்திருக்கிறார்கள். இப்போ அந்த AI அப்படிங்கிற அந்த ஒரு ஆங்கில சொல், அதற்கு செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு ஒரு தமிழ் சொல்லும் இருக்கிறது. இந்த செயற்கை நுண்ணறிவு பற்றிய விஷயங்களை நம்ம பேசலாம்.
ஃபாதர், முதலாவதா மாதா தொலைக்காட்சி எடுத்திருக்கிற இந்த முன்னெடுப்பை நான் மகிழ்வோடு பாராட்ட விரும்புகிறேன். இன்னைக்கு தொழில்நுட்பம் எவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கிறது. மனிதர்களுடைய வாழ்க்கை முறையை பல்வேறு விதங்களிலே மேம்படுத்தி இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றதுக்கு விரும்புறேன். அந்த காலத்துல எல்லாம் யாரையாவது தொலைபேசியில தொடர்பு கொள்ளணும்னா முன்னாடி ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி, பிரதிபாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது டெல்லியில இருக்கவங்கள தொடர்பு கொள்ளணும்னா ட்ரங்க் கால் புக் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காத்திருக்கணும். இன்றைக்கு பாருங்க, 30 ஆண்டுகளுக்கு பிறகு தொழில்நுட்பம் தொலைத்தொடர்புல எவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கிறது. 1Gல இருந்து இன்னைக்கு 5G. ஒரு செகண்ட்ல இன்னைக்கு நீங்க அனுப்பக்கூடிய தகவல்களை வெளிநாடுகள்ல ஏறக்குறைய 4000 5000 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய நபர்களை எளிமையா சென்றடைய முடியுது. அந்த காலத்துல எல்லாம் ஏறக்குறைய காலரா போன்ற நோய்கள் வரும்பொழுது கொத்து கொத்தாக மக்கள் கிராமங்களிலே இறந்து விடுவார்கள், வளர்ச்சி இல்லாத காலங்களில். இன்றைக்கு மருத்துவம் பல்வேறு கருவிகளை உள்ளடக்கி எளிமையாக எல்லா மக்களையும் சென்றடையக்கூடிய, உயிர்களை காக்கிற பல்வேறு விஷயங்களை மருத்துவத்துறையிலே தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம் தொழில்நுட்ப வளர்ச்சியில்.
நிச்சயமா சார். அதாவது வளர்ச்சி என்று பார்க்குறப்ப பல காலகட்டங்களில் பலவிதமான இப்படி வளர்ச்சிகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வளர்ச்சியினுடைய இந்த போக்கு தான் ஒரு சில கேள்விகளையும் நமக்கு எழுப்புது.
சார், இப்போ வந்து தொழில்நுட்பங்கள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு, எவ்வளோ வளர்ச்சி மிகுந்திருக்கு எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ ஏஐ என்ற ஒரு ஜென்ரேஷன் வந்து இப்போ நிறைய இடத்துல இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதாவது முன்னாடி இருந்த காலகட்டத்தை தாண்டி இப்போ நிறைய நடந்திருக்கு. அதுல என்னென்ன புதுசா இப்போ மாறி இருக்கு, மாற்ற முடியும் அப்படின்றத பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க.
அதாவது தொழில்நுட்பங்களை பார்த்தீங்கன்னா, நான் ஏஐ போறதுக்கு முன்னாடி சில அறிமுகங்களை செய்துவிட்டு வருகிறேன். தொழில் புரட்சி, அதாவது இண்டஸ்ட்ரி 1.0, இண்டஸ்ட்ரி 4.0 வரைக்கும் அட்டவணைப்படுத்தியிருக்கிறார்கள். அதுல இண்டஸ்ட்ரி 4.0ல சில தொழில்நுட்பங்கள்லாம் வருது.
4 பாயிண்ட்.
அதுல ஒரு சில விஷயங்கள், விடயங்களை நான் உங்களுக்கு
அந்த 4.0ன்னா என்னன்னு சொல்லிடுங்க சார். அதனுடைய ஆண்டுகளை ஒட்டி அது வருதா இல்லை அதனுடைய வளர்ச்சி முன்னேற்றங்களா, அது என்ன?
இப்ப நம்ம மனிதர்களை ஜெனரேஷன் சொல்றோம் இல்லைங்களா, அதன் அடிப்படையில தொழில் புரட்சிகளை நம்ம வந்து ஜெனரேஷன் அடிப்படையில, அதாவது கால அடிப்படையில பிரிக்கிறாங்க.
அதை ஜென்ரேஷனாக பிரிக்கிறீங்க. சரி.
கால ஆண்டுகள் அடிப்படையில, கால அடிப்படையில பிரிக்கிறாங்க.
ம்.
இப்ப நாம இருக்கிறது வந்து இண்டஸ்ட்ரி 4.0. மேலை நாடுகள்லாம் இண்டஸ்ட்ரி 5.0 போயிட்டாங்க. அந்த 4.0ல வரக்கூடிய தொழில்நுட்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, முதலாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். வழக்கமா நம்ம வந்து கம்ப்யூட்டர்ஸை கனெக்ட் பண்றோம், மொபைல் ஃபோன் கனெக்ட் பண்றோம், இது நெட்வொர்க். மனிதர்களை கனெக்ட் பண்ண முடியுமா? முடியும்.
முடியும். ம்.
சரி, உயிருள்ள மனிதர்கள், விலங்குகள், மரங்கள் இதெல்லாம் கனெக்ட் பண்ண முடியும். எதுக்காக? உதாரணத்துக்கு ஒரு சின்ன செய்தியை சொல்ல விரும்புறேன். இதை வந்து நம்ம என்ன சொல்றோம், பொருட்களின் இணையம் அப்படின்னு சொல்றோம். ஆங்கிலத்துல இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். ஒரு பெரியவர், ஒரு வயதானவர் வாக்கிங் போகும்போது, காலையில வாக்கிங் போறாங்க. திடீர்னு அவருக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் பேராமீட்டர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, பிளட் ப்ரெஷர், டெம்பரேச்சர் அல்லது பல்ஸ் ஏதாவது குறைஞ்சு போச்சுன்னா திடீர்னு அவங்க அங்கே மயக்கம் அடைகிறாங்க.
ம். ம்.
அங்கே யாரும் பார்க்கலன்னா ஒரு விலை மதிப்புள்ள உயிர் வந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
ம்.
அந்த சூழ்நிலையில இப்ப நம்ம அந்த இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அதாவது அது சென்சார், சிறிய கருவிகள் பொருட்கள் அடிப்படையில இந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த பேராமீட்டர்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, பிளட் ப்ரெஷர், பல்ஸ், இதெல்லாம் 24 மணி நேரமும் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு அந்த பெரியவர்கிட்ட இருந்து. அவருக்கு ஏதாவது உடம்புல மாற்றம் ஏற்படும் பொழுது உடனடியாக அந்த தொடர்ந்து எடுக்கக்கூடிய அந்த தகவல்கள் வந்து கிளவுட், அதாவது மேக கணினின்னு சொல்லுவோம். அதை பத்தி நான் பிறகு உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே. ம்.
அந்த மேக கணினியில தொடர்ந்து பதிவாகிட்டே வருது. அப்படி அவர் உடல்ல ஏதாவது மாற்றம் நிகழும் பொழுது உடனடியாக அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ், அதாவது எமர்ஜென்சி வெஹிக்கிள் வந்து உடனடியாக அவருடைய இடத்திற்கு GPS மூலமாக வந்துவிடும். அதை அவர் உடல்நிலையில என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறத அல்காரிதம், அதாவது நம்ம தொழில்நுட்பத்துல ப்ரோக்ராமிங் அடிப்படையில ஒரு கணித்து அதற்கான சிறப்பு மருத்துவர் அங்க தயாரா இருப்பார், அவர் வர்றதுக்குள்ள, அட்மிட் ஆகிறதுக்குள்ள. ஆக ஒரு உயிர் வந்து பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி நான் பல உதாரணங்களை சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நாம் எல்லாம் வெளியே செல்லும் பொழுது நாம் சில நேரங்களிலே மின் விளக்குகளை அல்லது மின் விசிறிகளை அல்லது எலக்ட்ரானிக் பொருட்களை அணைக்க மறந்து விடுகிறோம்.
ஆ.
மனிதர்கள் இருந்தால் அது தானாக எரியும், தானாக செயல்படும்.
ஓகே,
மனிதர்கள் வெளியே சென்று விட்டால், மனிதர்கள் இல்லை என்றால் தானாக அணைந்து விடும்.
தானாக அணைந்து விடும்.
இதெல்லாம் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்க்கு ஒரு சில உதாரணங்கள்.
உதாரணம்
இப்படி பல துறைகள்ல இன்டர்நெட் ஆஃப் திங்ஸை பயன்படுத்த முடியும். இது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகுமெண்டட் ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டி. இப்போ நமக்கெல்லாம் பல பேருக்கு வந்து நம்ம புனித பூமிக்கு போகணும்னு ஆசை இருக்கும். அல்ல ரோமாபுரியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பேராலயங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். தந்தையர்கள் போன்றவர்கள் அடிக்கடி சென்று வரலாம். இப்போ நமக்கெல்லாம் வந்து அது அடிக்கடி போக முடியாது.
சென்று வர முடியாது.
போக முடியாத பொதுமக்களுக்கான ஒரு வாய்ப்பா இதை நான் பார்க்குறேன். ஆகுமெண்டட் ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டி, இல்லாத ஒன்றை இருக்கிறது போல காட்டுவது வர்ச்சுவல் ரியாலிட்டி.
3 டைமென்ஷனோட
இங்க இருக்காது. உதாரணத்துக்கு இப்ப இந்த நம்ம முன்னாடி ஒரு மடிக்கணினி இருக்கு, இல்லாம ஒரு மடிக்கணினியை கொண்டு வந்து வைக்க முடியும். இல்லாம பட் மடிக்கணினி இருக்கிற போல ஒரு உணர்வை ஏற்படுத்த முடியும். இப்ப நம்ம மேலை நாடுகளுக்கு, அதாவது ரோமாபுரியில் உள்ள ஒரு சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா போகாமையே பீட்டர்ஸ் பசிலிக்காவை நான் சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சூழல், பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்ல முடியும்.
ரியாலிட்டி.
இப்ப நீங்க வந்து தாஜ்மஹால் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, தாஜ்மஹால் போகாமையே தாஜ்மஹாலுக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும் வர்ச்சுவல் ரியாலிட்டி. இது ஒரு தொழில்நுட்பம். இதெல்லாம் கல்விக்கு பெரும்பங்கு வகிக்கிறது, மருத்துவத்துறைக்கு இந்த ARVRலாம் பெரும்பங்கு வகிக்கிறத பார்க்கிறோம். இன்னும் ஒரு 5 ஆண்டுகள்ல மொபைல் போன் எல்லாம் இருக்காது. அதற்கு பல மாணவர்கள் அல்லது தொழில்நுட்பத்துல வேலை பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு காகிள், அதாவது ஒரு கண்ணாடி போன்ற அமைப்பு இருக்கும், அதை அணிந்து வருவார்கள். திரையிலே அந்த கண்ணாடி போன்ற அமைப்பிலே திரையிலே எல்லா தாங்கள் பார்க்க விரும்புகிற, தாங்கள் வேலை செய்ய விரும்புகிற அத்தனை தொழில்நுட்பங்களும் திரைக்கு முன்பாக தோன்றும். இன்னும் ஒரு 5 அல்லது 10 ஆண்டுகளில் அது முழுமையான பயன்பாட்டிற்கு வரும் என்பதில் ஐயமில்லை. இப்படி அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த நான் சொல்லிக்கிட்டு கொண்டிருக்கிறதுல டாப் ஆஃப் the stock, அதாவது இந்த இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் அதிகப்படியா இப்ப ரொம்ப பிரபலமா இருக்கிறது வந்து artificial intelligance.
வளர்ச்சியில்
ஃபாதர் சொன்ன மாதிரி செயற்கை நுண்ணறிவு.
சார், இப்ப இந்த ஏஐ வந்து எல்லாருமே ரொம்ப பெரிய விஷயமா பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையா சொல்லுங்க சார் கொஞ்சம்.
செயற்கை நுண்ணறிவுங்கிறது அதை தொழில்நுட்ப ரீதியா விளக்கணும் அப்படின்னா பொதுமக்களுக்கு புரியாமல் போய்விடலாம். அப்ப உதாரணத்துக்கு இங்க ஒரு தீ பற்றி இருக்கிற இந்த ஹால்ல என்ன செய்வீங்க?
தண்ணி எடுத்து
தண்ணி எடுத்து வைத்து அணைக்க முயற்சி பண்ணுவோம்.
தண்ணி எடுத்து அணைப்பீங்க.
அணைப்போம், மணல் எடுத்து இது பண்ணுவோம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு ஃபயர் இதுக்கு நம்மளுக்கு தனியாக எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும், அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம்.
அவர் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் பயன்படுத்துறாரு. இப்ப ஃபாதர் ஒரு தகவல் சொன்னாங்க, பிரதீபா ஒரு தகவல் சொன்னாங்க, சார் ஒரு தகவல் சொன்னாங்க. எப்படி நீங்க அந்த முடிவை எடுத்தீங்க? இயல்பான அறிவு,
எங்களோட
ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிவு.
மனிதனுக்கான அறிவு. எப்படி அந்த அறிவு வருது அப்படின்னா, முன்னாடி நமக்கு தீ சுடும் என்பது தெரியும். தீ வந்து மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் நமக்கு தெரியும். அப்ப அது தீ பற்றினா என்ன செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிறந்ததுல இருந்து நம்ம பார்க்குற அனுபவங்கள், யாராவது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலமா இப்ப கருவிகள் பயன்படுத்தணும்னு சொல்றாங்க, எக்ஸ்டிங்யூஷர், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட அல்லது நாம் அறிந்து கொண்ட விழிப்புணர்வு அடைந்திருக்கிறோம். அறிந்து கொண்டது மூலமா விழிப்புணர்வு அடைந்திருக்கிறோம். இது இயற்கையான அறிவு.
Can we expect machine to do the same? இதை நம்ம ஒரு மெஷின், ஒரு கம்ப்யூட்டர்லயோ அல்லது ஒரு மெஷின்லயோ ஒரு ரோபோக்கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? முடியும். எப்படி என்றால் நமது அறிவை கணினிக்குள்ளேயோ அல்லது ஒரு மெஷின், ஒரு ரோபோட் போன்ற ஒரு மெஷின், ஒரு இயந்திரத்திற்குள்ளோ உள்ளடக்கிய தான் நம்ம வந்து செயற்கை நுண்ணறிவுங்கிறோம். அப்ப செயற்கை நுண்ணறிவுங்கிறது நமது மனித அறிவை, மனிதனுடைய அறிவை, அதான் திருத்தந்தை கூட அழகா சொல்லியிருப்பாங்க, அந்த மடலுக்கு நம்ம வருவோம் பிறகு. நமது மனித அறிவை கணினிக்குள்ளோ அல்லது ஒரு மொபைல் செல்லிட பேசிக்குள்ளோ அல்லது ஒரு ரோபோட்டிற்குள்ளோ உள்ளடக்குவது எப்படி? ப்ரோக்ராம் எழுதுறது மூலமா, அல்கரிதம் எழுதுறது மூலமா. இப்ப ஒரு முறை எழுதிட்டேன்னா, இப்போ ஒரு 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 சின்ன ஒரு கேள்விகள் கேட்கிறோம் அப்படின்னா அதுக்கு எப்படியெல்லாம் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு முன்கூட்டி அதை கணிச்சு அதுக்கான திட்டமிடல் செய்து நிகழ்ச்சி நிரல் செய்யறது கம்ப்யூட்டர்ல. அப்ப கம்ப்யூட்டர் வந்து நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் ஒரு விளக்கம் அல்ல, பல்வேறு வகையிலான விளக்கங்களை கொடுக்கும். இதான் வந்து artificial intelligance. நம்ம மனுஷனுக்குரிய அறிவை கணினிக்குள்ளே புகுத்தி இருப்பது. ஆங்கிலத்தில் சொல்வார் mimicking or simulation of human intelligence into machines என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மனித அறிவை மெஷின்குள் கொடுப்பது. அதுல ஒரு குறிப்பா நீங்க பார்க்கணும், இதுல மெஷின் லேர்னிங் திருத்தந்தை கூட சொல்லியிருக்கிறார், இயந்திரத்தினால் கற்றல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார், அவரோட மடல்ல சொல்லியிருக்காரு. மெஷின் லேர்னிங், மெஷின் ஒரு 10 முறை அதற்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்கள் என்றால் அதுவே 11வது முறை இப்படி செயல்பட வேண்டும் என்று அதுவே தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கும்.
திருத்தி.
அதான் மெஷின் லேர்னிங். தானாகவே முடிவெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு திறனை வளர்த்து கொள்கிறது. வளர்த்து கொள்வதற்கான சூழலை நாம் மனிதர்கள், தொழில்நுட்ப அறிஞர்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் ப்ரோக்ராமிங் மூலமாகவோ அல்லது அல்காரிதம் மூலமாகவோ அதுக்குள்ள புகுத்துறாங்க. அதன் மூலமா ஒரு கணினி மனிதனை போலவே செயல்படுகிறது. அதான் நம்ம artificial intelligence பொதுவா பயன்பாட்டியல் அடிப்படையில சொல்றோம், தொழில்நுட்ப அடிப்படையில இல்லாம.
இப்போ அது எல்லாமே ப்ரோக்ராமிங் பண்ணாத விஷயத்தையும் தானாகவே முடிவெடுக்கிற ஒரு நுண்ணறிவு அதற்கு வரும் நினைக்கிறீங்களா?
அதாவது எல்லாருக்கும் ஒரு இயல்பாகவே ஒரு பயம் உண்டு, செயற்கை நுண்ணறிவுனா மனிதர்களையே காலி செய்து விடக்கூடிய அளவுக்கு இல்லை. செயற்கை நுண்ணறிவு மனிதர்களை விட திறன் படைத்ததாக இருக்கிறது போன்ற ஒரு மாயை இருந்தாலும் அதை இயக்குவதே, அதை இயக்க வைப்பதே ஒரு மனிதன் தான். ஆகவே கடவுளுடைய படைப்பிலே மனிதன் வந்து மிக பெரியவன். அந்த intelligance வந்து, அதாவது அந்த அறிவு, 7 அறிவு வந்து கடவுள் நமக்கு மனிதர்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். அந்த அறிவை பயன்படுத்தி தான் ஒரு மெஷினை அல்லது ஒரு இயந்திரத்தை நாம் செயற்கை நுண்ணறிவு கொடுத்து இயங்க வைக்கிறோம். அதனால் அது கண்டிப்பாக மனிதர்களை ஓவர்டேக், அதாவது மனிதர்களை மிக மிஞ்சுகிற அளவிற்கு மனிதர்களை அழிக்கும் சக்தியாக உருவெடுக்கும் என்பதில் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை.
58வது உலக தொடர்பு நாளுக்காக திருத்தந்தை அவர்கள் ஒரு செய்தி கொடுத்திருக்கிறார். அந்த செய்தியில தான் இப்படி ஒரு எப்படி நம்ம இந்த செயற்கை நுண்ணறிவை அணுகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தொடங்குறார். அவர் கேட்கிற அந்த கேள்வி, தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்களாகவும் மனிதத்தன்மையில் ஏழ்மையானவர்களாகவும் மானுடம் மாறிக்கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறார். அதாவது தொழில்நுட்பம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது, ஆனால் மனிதத்தன்மை மானுட விஷயத்தில் நீங்கள் சொன்னீங்க, ஒரு பெரியவருடைய உயிர் முக்கியமானது, அவர் பார்க்கில் நடந்துகிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவரை பற்றிய ஒரு செய்தி வந்து எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்தா அவரை காப்பாற்றி விடலாம் அப்படின்னு. இப்போ எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கு அந்த தொழில்நுட்பம் தேவையில்லை, ஏன்னா பேரம்பேத்தியெல்லாம் கூட இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு பேரம்பேத்தியெல்லாம் இல்லாமல் மனிதருடைய அந்த குடும்ப சூழ்நிலையும் அப்படி மாறிக்கிட்டு இருக்கிற இதில் தான் இப்படிப்பட்ட ஒரு செயற்கையான ஒரு விஷயம் வந்து உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு உலகம் தள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சூழலில் திருத்தந்தையினுடைய ஒரு கேள்விகள் நிறைய கேட்கிறாரு. ஆனால் கேட்டாலும் எப்படி அதை அணுகணும்னு சொல்லும் பொழுது இதை அறிவு நுண்ணறிவுக்கு ஒரு ஞானம் அப்படிங்கிற ஒரு இதுதான் பதில் சொல்ல முடியும். அந்த ஞானம்ங்கிறது ஒரு இனிமையான ஒரு சுவைக்கக்கூடிய வாழ்வினுடைய இனிமையை சுவைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி உதாரணம் சொல்லிட்டு, இதயத்திலிருந்து நம்ம மானுடத்தை மனிதத்தை அணுகணுமே ஒழிய ரொம்ப செயற்கையான விஷயங்கள் தொழில்நுட்பங்களால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த செய்தியோடைய இது. இப்போ ஒரு கணினி துறையில் நீங்கள் உலகம் எங்கேயோ அதில் போயிட்டு இருக்குங்கிற அந்த ஒரு தலைப்பில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இந்த திருத்தந்தையினுடைய மடலை செய்தியை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இன்றைக்கு உலகமே அவரை பாராட்டி கொண்டிருக்கிறது.
ஆமாம்,
எண்ணற்ற நாடுகள் அவரை வாழ்த்தி இருக்கிறது இந்த செய்திக்காக.
இந்த செய்திக்காக.
அந்த செய்தியிலே அவர் ஆரம்பத்திலே ஒன்று சொல்கிறார், தொழில்நுட்பம் எல்லாம் பயன்படுத்துவதற்காகத்தான்.
ம்.
தொழில்நுட்பங்களை மனித குலத்திலிருந்து பிரித்து வைக்கக்கூடாது. மனிதனால் உருவாக்கப்பட்ட, கடவுளால் உருவாக்கப்பட்ட மனிதன், மனிதனால் உருவாக்கப்பட்ட அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகளை மனித குல மேம்பாட்டிற்காக பயன்படுத்துவதில் தவறில்லை, அவசியம் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லி இருக்கும் பொழுது தொழில்நுட்பம் ஒரு வகையிலே வளர்ந்து கொண்டே செல்கிறது. குறிப்பாக artificial intelligance தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அது பல விதமான பயன்களை மனித குலத்திற்கு தந்தாலும் ஒரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் மனித மாண்பு குறைந்து கொண்டே இருக்கிறது. அதான் நீங்கள் மனித மாண்பின் ஏழ்மை என்று சொல்கிறீர்கள். ஏஐ தொழில்நுட்பம் என்ன நடக்குது, எப்படி ஏஐ ஒர்க் ஆகுது, எப்படி ஏஐ வந்து செயல்படுது, எங்க இருந்து தகவல்கள்லாம் எடுக்குது, இதை பத்தின ஒரு தெளிவு இருக்க வேண்டும். அதாவது டிரான்ஸ்பரன்சி என்று சொல்வார்கள். ஒளிவு மறைவற்ற தன்மை இருக்கணும். எங்க இருந்து தகவல் வருது, எங்க இருந்து கொடுக்குது, எங்க இருந்து எடுத்து அந்த தகவல்கள் நம்ம கொடுக்கறது, எல்லா அந்த டிரான்ஸ்பரன்சி இந்த தொழில்நுட்பத்திலே இருப்பது மிக மிக அவசியம் என்று சொல்கிறார்கள்.
ம்.
நிறைய தவறான தகவல்கள் உள்ள வருது. அப்ப ஏஐ திருத்தந்தை கூட சொல்லியிருக்காரு, ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக பெறக்கூடிய தகவல்கள் எல்லாம் உறுதியான தகவல்களா, அதாவது அத்தன்டிகேட்டட், உறுதி செய்யப்பட்ட தகவல்களா? பெரும்பாலானவை உறுதி செய்யப்படாத தகவல்களாகவே இருக்கின்றன. டீப் ஃபேக் கேள்விப்பட்டிருப்பீங்க. டீப் ஃபேக் 2018 வந்து ஒபாமா சொன்னதா ஒரு தகவல், அது வந்து உலகத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அவர் சொல்லாத ஒரு தகவலை அவர் சார்பாக பேசியது போல் அச்சு அசலாக. டீப் ஃபேக் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஃபில்டர் அப்ளை பண்ற மாதிரி இல்லை. என்னை அழகுபடுத்துறதுக்கான அந்த ஃபில்டர்ஸ் அப்ளை பண்றது கிடையாது. என்னோட மேனரிசம், நான் எப்படி பிஹேவ் பண்றேன், எப்படி பேசுறேன், என்னோட உச்சரிப்பு எப்படி இருக்கு, என்னோட உடல் பாவனைகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் கற்றுக்கொண்டு நான் பேசுவது போல உருவாக்கி விடலாம். அதனாலதான் சொல்றாரு, தொழில்நுட்பத்தை சரியான விதத்திலே பயன்படுத்தக்கூடிய ஞானத்தை, அறிவை மனிதர்கள் பெற்றிருக்க வேண்டும். அந்த அறிவு வந்து நம்ம வந்து it is not from brain, from heart, இதயத்திலிருந்து, மனித இதயத்திலிருந்து சொல்றார். அப்படின்றப்ப மனித இதயம் இயல்பாகவே அடுத்தவர்களிடத்தில் அன்பு கொண்டதாக, அடுத்தவர்களை நேசிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு அழிவை ஏற்படுத்துவதற்காக அடுத்தவர்களை பற்றி தவறான தகவல்களை சோசியல் மீடியாவிலே பயன்படுத்தி அவர்களுடைய புகழை கெடுக்கக்கூடியதாக, அல்லது ஒரு நிறுவனத்தின் அமைப்பை கெடுப்பதற்காக, நிறுவனத்தின் புகழை, திருச்சபை போன்ற மிகப்பெரிய ஒரு அமைப்பின் புகழை பாழ்படுத்துவதற்காக அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடாது.
ஃபேக் நியூஸ்ன்றது நிறைய இருக்கு, ரூமர்ஸ்ன்றது நிறைய இருக்கு. இது வந்து பொதுமக்கள் வந்து உடனே இப்போ ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இப்ப இருக்க எல்லா டீனேஜ்ல இருந்து எல்லா ஏஜ்ல இருக்கவங்க எல்லாமே இருக்காங்க. அதை பார்த்த உடனே உண்மை உண்மைன்னு சொல்லி எல்லாம் நம்பிடுறாங்க. அது ஆனா உண்மை இல்லைன்றது நம்மளுக்கு அந்த ஏஐ யூஸ் பண்ற அந்த artificial intelligence பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தான் அதை பத்தி தெரியும். இப்ப தெரியாத விஷயங்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி நீங்க சொல்ல வைப்பீங்க இப்ப இது ஏஐ கிடையாது அப்படின்னு?
நல்ல நல்ல கேள்வி. நீங்க தெரியாதவங்கன்னு இல்லை, இன்னைக்கு பெரும்பாலான நம்மளை போன்ற படித்தவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இன்னைக்கு பெரும்பாலும் வந்து எந்த தகவல் உண்மைங்கிறது, ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா, சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய தகவல்கள் எண்ணற்ற தகவல் கொட்டி கிடக்குது. தினம் தினம் ஆயிரக்கணக்கான தகவல் வருகிறது. எது உண்மை எது பொய் என்று நம்மால் தீர தெளிந்து எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்களே சில ஏஐ தொடர்பான ஆப்ஸ், அதான் மொபைல் ஆப்ஸ் எல்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு மெட்டா ஏஐ சமீபத்துல உங்களுக்கு வாட்ஸ்அப்போட அது இணைந்து இருக்கிறது. அந்த Meta ஏஐல நீங்க வரக்கூடிய தகவல்கள் உண்மையான தகவல்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மெட்டா ஏஐ பயன்படுத்த முடியும்.
Yes sir.
அதுவே வந்து சரி தவறுன்னு சொல்லி அதால் சொல்லிட முடியுங்களா ஓரளவுக்கு?
ஓரளவுக்கு கணித்து சொல்ல முடிகிறது. அதன் மூலமாக நாம் எது ஃபேக்கான, அதாவது தவறான தகவல் எதுன்னு கண்டறிய முடியும். இந்தியாவை பொறுத்த மட்டுக்கும், நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டுக்கும் நீங்க ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னா அந்த தகவல் சரியானதா, சோசியல் மீடியால வர்றது சரியானதா அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளணும் மிக மிக அவசியம். திருச்சபை சார்ந்த தகவல்களை தந்தையர்களிடமோ அல்லது குருக்களிடமோ அல்லது துறவிகளிடமோ கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது ஆசிரியர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பொதுவான தகவல்களை எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு இணையதளம் இருக்கிறது, அதாவது தகவல்களின் உறுதித்தன்மையை தெரிந்து கொள்வதற்காக, அதாவது factcheck.pib.gov.in அந்த தளத்துல நீங்க உள்ளீடு செஞ்சீங்கன்னா அந்த தகவல் உண்மையா இல்லையா அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே கொடுக்கப்படுகிறது.
அதை நிர்ணயம் செய்யறது யாரு சார்? அந்த தரவுகள் சரின்னு சொல்றது யாரு? அந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உண்மை தகவல்
மத்திய அரசாங்கத்திலே ஒரு அமைப்பு இருக்கிறது.
அமைப்பு செயல்படும். ஓகே,
அவர்கள் தனிப்பட்ட முறையிலே தெரிந்து அதை உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துகிறார்கள். ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்துகிறார்கள். அந்த தன்மை உள்ளவனவா இல்லை தவறான சித்தரிப்பா என்றதை தெரிந்து கொள்ள முடியும்.
பயன்படுத்துகிறார்கள்.
நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பிக்சர் எடுக்கிறீர்கள், அந்த பிக்சர் உங்களோட தானா அப்படின்ற தொழில்நுட்பம் இருக்கிறது. நீங்க உங்களோட வாய்ஸ், இப்ப நீங்க சில வழக்குகள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா என்னுடைய வாய்ஸ் போல மிமிக்ரி செய்து பேச முடியும். அது உண்மையான குரல் தானா உண்மையான வீடியோ தானா என்று கண்டுபிடிப்பதற்கு பல வகையான தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன.
இதில் எங்கே பாதிப்புன்னா, அதை உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ளாகவே பல தடவை அது பரப்பப்பட்டு விடுகிறது. அது உண்மை என நம்பப்படவும் செய்கிறது. அதை திரும்ப போய் நம்ம எல்லாத்தையும் மாற்றி, இல்லை இது நீங்கள் அன்னைக்கு பார்த்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி பார்த்த தகவல் தவறான தகவல்னு திரும்பி யார் அதை திரும்ப உறுதி செய்கிறா? யாரும் செய்கிறதில்ல.
அங்கதான் திருத்தந்தை அழகா சொல்றாரு, நீங்க ஒரு தகவல்களை, கிடைக்கிற தகவல்களை நீங்கள் பரப்புவது, சமூக ஊடகங்களிலே பரப்புவதற்கு முன்பாக அதனுடைய உண்மைத்தன்மையை உறுதி செய்தல் அவசியம். இன்னொருத்தரை மற்ற நிறுவனத்தையோ அல்லது மற்றவரை பற்றியோ தகவல்களை நமக்கு அறியாமல் வருகிறதை அப்படியே நாம் ஃபார்வர்ட் செய்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே நம் இதயத்திலிருந்து அணுக வேண்டும். ஒருத்தரை பற்றி தவறான தகவல் என்றால் அதை உண்மைத்தன்மையை அறிந்து அது இந்த உலகிற்கு அவசியமானதா, அது உலகத்திலே ஒரு நேர்மறையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா அல்லது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்கள், பொதுமக்களாக நாம் இருக்கணும். குறிப்பாக கத்தோலிக்கர்கள் நமக்கு மிகப்பெரிய பங்குண்டு. குறிப்பாக சமூக வலைத்தளங்களிலே வாட்ஸ்அப் போன்ற தளங்களிலே வருகிறது, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க உங்களுக்கு லேப்டாப் தரோம், இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு 50,000 படிப்பு உதவி தருகிறோம், இதை செய்யுங்கள், அதை தருகிறோம், இதை தருகிறோம் என்று பல விதமான கவர்ச்சிகரமான உங்களுக்கான லிங்க்கள் வருகிறது. அதை நாம் யாரும் யாருக்கும் எதையும் இலவசமாக கொடுக்க மாட்டார்கள்.
பெண்கள் குறிப்பாக அவர்களுடைய சம்மந்தப்பட்ட தனிப்பட்ட தரவுகள், அவருடைய டீட்டெயில்ஸ், அந்த சம்மந்தப்பட்ட விஷயம், அவர் குடும்பத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இதை வந்து ரொம்ப ரொம்ப விரைவாகவே அதை பரப்பி விடக்கூடிய நிலை இருக்கிறது. அதை பற்றிய ஒரு கலந்துரையாடல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம தனிப்பட்ட தகவல்களை எதற்காக சோசியல் மீடியால பகிர்ந்துக்கணும், யார் பார்க்கணும், என்னுடைய நண்பர்கள். நீங்கள் அதனால ப்ரொஃபைலை வந்து கன்ஃபைண்டா வச்சுக்கணும். இப்ப யார் பார்க்கணும், என்னோட ப்ரொஃபைலை யார் பார்க்கணும்னு நான் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். பிரைவசி செட்டிங்ஸ் இருக்கு. அந்த பிரைவசி செட்டிங்ல உங்களுக்கான நண்பர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். நமது உறவினர்கள், அது நமக்கு நன்றாக தெரிந்தவர்களாக இருக்கிறவர்கள் மட்டுமே நமது புகைப்படங்களையோ அல்லது நமது ஒளிப்படங்களையோ நம்ம பார்க்கக்கூடிய வைக்கக்கூடிய அளவுக்கு செட்டிங்ஸ் நம்ம ஏற்பாடு செய்யணும். இன்னொன்னு, நமக்கு இல்லாத ப்ரொஃபைல், இல்லாத ப்ரொஃபைல், இப்போ நான் ஒரு 5 வருஷமா Facebook பயன்படுத்தலை அப்படின்னா அந்த ப்ரொஃபைலோட கணக்கை நாம் முற்றிலுமாக தடை செய்து விட வேண்டும். இல்லை என்றால் அந்த கணக்கை மற்றவர் தவறாக பயன்படுத்தி உங்களை போன்றே தகவல்களை உள்ளீடு செய்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள்லாம் நினைப்பாங்க நீங்க தான் அதை போஸ்ட் பண்றீங்க அப்படின்ட்டு. ஆனா நீங்கள் செய்யாம மற்றவங்க அதை செஞ்சுட்டே இருப்பாங்க. அது தவறான, உங்களை பற்றின தவறான தகவல்களை பொதுமக்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு கொண்டு சேர்க்கும். அது மிகப்பெரிய பின்விளைவுகளை, பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆகவே உங்களுடைய கணக்கில் பயன்படுத்தப்படாமல் இருந்தால் அதை அழித்து விட வேண்டும், முற்றிலும் தடை செய்து விட வேண்டும். பிறகு நீங்க உங்களுடைய எல்லா app, mobile app, AI app எல்லாம் நீங்க இன்ஸ்டால் பண்ணுவீங்க. புதுசு புதுசா உங்களுக்கு அட்ராக்டிங்கா இருக்கும் பாக்குறதுக்கு, நிறைய தகவல் கிடைக்குதுன்னு சொல்லி நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்ஸ்டால் செய்வதற்கு முன்பாக, தரவிறக்கம் செய்வதற்கு முன்பாக அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதனுடைய விதிமுறைகளை படித்து பார்ப்பது மிக மிக அவசியம்.
4 வரினா படிக்கலாம் சார். அது வந்து பக்கம் பக்கமா போட்டுட்டு கடைசி அக்செப்ட் மட்டும் தான் கொடுக்குறோம்.
கொஞ்சம் கஷ்டம்தான். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா சில நேரங்கள்ல அலவ் அலவ்னு கொடுத்து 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 போறோம். நிறைய தொழில்நுட்பங்கள் நமக்கு தெரியாது, நம்மளோட தனி தகவல்களை திருடுறாங்க. உங்களது தகவல்கள் மொபைலில் மூலமாக, கூகுள் மூலமாக தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதனால நீங்க என்ன பண்ணணும், ஜியோ லொகேஷனை தேவைப்படும் பொழுது, இல்லாத பொழுது நீங்கள் அதை அணைத்து வைக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களை பற்றின தனி தகவல்களை தொடர்ந்து சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளை பத்தி தனி தகவல் சேகரிக்கிறதுனால என்ன இருக்கு, நிறைய கலெக்ட் பண்ணி நீங்க சொல்லியிருக்கீங்களா, ஏஐ தொழில்நுட்பம் மூலமா அட்வர்டைசஸ், டார்க் வெப்னு சொல்லுவாங்க. உங்களுடைய தனி தகவல்கள், உங்களுடைய யூசர் நேம், உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய சென்டிமெண்ட்ஸ், இதெல்லாம் தகவல்களை சேகரித்து இதெல்லாம் டார்க் வெப்ல விற்கிறது மூலமா உங்களோட தனி தகவல்களை தவறாக நிறுவனங்கள் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு எண்ணற்ற தேவையில்லாத இமெயில்கள், தேவையில்லாத தகவல்கள்லாம் உங்களுக்கு வருது. அதை தடை செய்ய மூலம். அப்புறம் உங்களுடைய தனி தகவல்கள், அதாவது குறிப்பா வங்கிகள் சார்ந்த தனி தகவல்கள், வங்கி பணப்பரிமாற்றங்களை தவறாக பயன்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மூணாவதா ப்ரொஃபைலிங், அதாவது ஏஐ மூலமா என்ன பண்றாங்கன்னா, நீங்க எப்படியெல்லாம் நீங்க பிஹேவ் பண்றீங்க, சமூக ஊடகங்கள்ல நீங்க என்ன மாதிரியான போஸ்டிங்கை தொடர்ந்து பண்றீங்க, என்ன மாதிரியான வீடியோஸ் தரவிறக்கம் பண்றீங்க, என்ன மாதிரியான படங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், என்ன மாதிரியான தகவல்களை நீங்கள் தேடுகிறீர்கள் என்கிற அடிப்படையிலே உங்களை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் நம்மளை யாரும் பார்க்கல, நம்ம மட்டும் தான் தனிப்பட்ட, தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருப்பதனால் உங்களை பற்ற ஒரு தவறான ப்ரொஃபைல், அதாவது என்னை பற்றின ஒரு தவறான உருவகத்தை சோசியல் மீடியா உருவாக்கி அதை பல்வேறு தளங்களிலே எனக்கு தெரியாமலே உலாவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான் சொல்லாமலே ஒரு தகவல் வருகிறது என்றால் அது நல்ல தகவல் என்றால் தப்பித்துக் கொள்ளும், தவறான தகவல் என்றால் அது மிகப்பெரிய பின்விளைவுகளை மாணவ சமுதாயத்துக்கு ஏற்படுத்தும், பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி ஒரு சூழல் இருக்கு. அடுத்தது தவறான தகவல்களை பரப்புறது மூலமா, அதாவது சோசியல் மீடியா கேம்பெயின் சொல்லுவாங்க, தவறான தகவல்கள் பரப்புறது மூலமா சொசைட்டில மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல்கள், ஒரு எனிமிட்டி. இப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா இந்திய தேசத்துல வந்து எல்லா மதத்தினரும் ஒற்றுமையாக எல்லா திருவிழாக்களையும் ஒற்றுமையாக நல்லா கொண்டாடி கொண்ட ஒரு சூழல். அப்படிப்பட்ட சூழல்களை தவறான தகவல்களை இங்க நடந்ததை அங்க நடந்ததாகவும், அங்க நடந்ததை இங்கே நடந்ததாகவும், இவர்கள் செய்ததை அவர்கள் செய்ததாகவும் மாற்றி பரப்புகிற பொழுது அது அது நாம் எதிர்பார்க்காத பின்விளைவுகளை, எதிர்பார்க்காத ஒரு கம்யூனல் வயலன்ஸ், அதாவது சமூக பிரச்சனைகளை வரக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அமைந்து விடுகிறது. ஆகவே கத்தோலிக்கர்களாகிய நாம் எல்லாரும் கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் பொழுது, குறிப்பாக AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பொழுது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதலாவதாக நாம் தரவிறக்கம் செய்யும் பொழுது நமக்கு தேவைதானா, நமக்கான தகவல்களை கொடுக்கக்கூடியதா இருக்கிறதா, அப்படி பெறப்பட்ட தகவல்கள் சரியானதாக இருக்கிறதா என்று சரியான தளத்திலே சரியான நபர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவையில்லாத செயலிகளை, தேவையில்லாத லிங்க் போன்றவற்றை அறவே தொடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. மேலும் நம் தனித்தகவல்களை பாதுகாக்க, திருத்தந்தை சொல், தனித்தகவல்களை பாதுகாக்க நாம் அனைவரும் நமது கணினியிலோ அல்லது மொபைல் போனிலோ பிரைவசி செட்டிங், தனி உரிமையை பாதுகாக்கப்பட்ட மேம்படுத்தப்பட்ட அம்சங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இயல்பாக நம்ம ஓப்பன் செட்டிங்ல வச்சிருப்போம், அதை பாதுகாக்கப்பட்ட அம்சங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் போன்றவர்கள் எல்லாம் நமது தகவல்களை பெரும்பாலும் சோசியல் மீடியாக்களிலே பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக ஸ்டேட்டஸ்ங்கிறது எதுக்கு வைக்கிறோம்? நம்ம மகிழ்ச்சிக்காக வைக்கிறோம். அது 4 பேர் உலகம், இப்போ நீங்க ஊருக்கு போறீங்க அப்படின்னா நான் ஊருக்கு போறேன்னு தெரிஞ்சு அதன் மூலமா வந்து இவங்க ஊர்ல இல்ல, திருடனுக்கு இயல்பாவே நம்ம இந்த குடும்பம் ஊர்ல இல்ல அப்படின்னு தெரிஞ்சு, நீங்க என்னென்னலாம் பண்றீங்க, யார் யார் கூட எல்லாம் இருந்தீங்க, என்னென்ன பேசுறீங்க, எப்படி எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்றத இயல்பாவே நமக்கு வந்து மற்றவர்கள் மூலம் மற்றவர்களுக்கு, நம்ம உறவினர்களுக்கு அந்த தகவல் போய் நம்ம பத்தின தவறான தகவல்கள் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா குடும்பத்துல உறவு சிக்கல்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால சோசியல் மீடியா பயன்படுத்தும் பொழுதும் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பொழுதும் நாம் மிக மிக திருத்தந்தை சொல்லும் போல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் நமது தகவல்கள் மட்டுமல்லாமல், நம்மை பாதுகாப்பது மட்டுமல்லாமல், பிறரை காக்கின்ற, பிறரின் தகவல்களை காக்கின்ற, இதயத்திலிருந்து அடுத்தவர்களை தொழில்நுட்பத்தை அணுகக்கூடியவர்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும். அதைத்தான் திருத்தந்தை எதிர்பார்க்கிறார்.
திருத்தந்தையினுடைய இந்த செய்தி இன்றைய நம்முடைய கலந்துரையாடலில் இந்த சமூக ஊடகங்கள் வழியாக தனி தகவல்களை எந்த அளவுக்கு பாதுகாப்போடு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கலந்துரையாடல் மிக அருமையாக நம்ம முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். 58வது உலக தொடர்பு நாளை முன்னிட்டு மாதா தொலைக்காட்சி எடுக்கிற இந்த முயற்சிகளில் திருத்தந்தையினுடைய அந்த செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த சிறப்பு நிகழ்ச்சியினுடைய நோக்கமும் கூட. அந்த நோக்கத்தை நிச்சயமாக இந்த கலந்துரையாடல் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு முறை கிழக்கு மண்டலத்தின் சார்பாக, காவிரி கலைத்தரத்தின் சார்பாக நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் பேராசிரியர் திரு விமல் ஜெரால்ட் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டையும் உரித்தாக்கிக் கொள்வோம். அதே போல திருச்சிலுவை கல்லூரியினுடைய உதவி பேராசிரியர் செல்வன் மோகன் அவர்களுக்கும் மாணவி பிரதீபா அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இந்த செயற்கை நுண்ணறிவை நம்முடைய தேவைகளுக்காக பயன்படுத்துவோம், மனித மாண்பை காப்போம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி.